Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்மளோட டைலர் ஷாப்போட ஃபுல் டே ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இவ்வளோ ஒர்க்கிலையும் நான் ஏன் ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மள மாதிரியே வந்து ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறவங்க வந்து ஒரு நாளைக்கு தாராளமாக நாலு ப்ளவுஸ் அஞ்சு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்மளால் முடியும் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா வந்து மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த ஷாப் பார்த்தீங்க அப்படின்னா நானும் எங்கள் வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் தான் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறோம். காலையில் நான் வரதுக்கு லேட் ஆச்சு அப்படின்னா எப்பயுமே நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து வருவேன். அவர் வந்து ஷார்ப்பாக ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து கடையை ஓப்பன் பண்ணிடுவார். ஓப்பன் பண்ணிவிட்டு அவரும் வந்து கொஞ்சம் கட்டிங் ஒர்க்கு இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்துக்கிறாரு. ஆல்ரெடி வந்து முதல்லயே வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி தான் ப்ளவுஸ் கட்டிங் இருக்குது, புடவை ஓரடிக்கிறது, எக்ஸ்ட்ராவாக நைட்டி தையல் போடுறது, இந்த மாதிரி ஒர்க்கு, ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு இது எல்லாமே வந்து அவங்க பார்த்துக்கிறாங்க. இப்போ தான் கொஞ்சம் பே பேசிக்லேருந்து கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க. ஆல்ரெடி வந்து அவர் ஜென்ட்ஸ் டெய்லர் தான் வந்து, ஆனால் வந்து லேடிஸ் ஐட்டம் வந்து ஸ்டிச் பண்ணது இல்லை. அதனால் வந்து கற்றுட்டு இருக்காங்க. எனக்கும் வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய வேலை இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம கொஞ்சம் ஷேர் பண்ணி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப ஈஸியாக வந்து நமக்கு வந்து முடிகிற மாதிரி இருக்கும். இந்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்து நேற்றே வந்து கட்டிங் போட்டு வச்சுட்டேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மார்னிங் வந்து ஒரு ஆர்டர் வந்தது, ஒரு சாதா ப்ளவுஸும் இன்னொரு சாதா ப்ளவுஸ் புது கஸ்டமர்தும் வந்து இன்றைக்கி நான் வந்து தரேன்னு சொல்லியிருந்தேன். அந்த ரெண்டு ப்ளவுசஸையுமே நான் வந்து கம்ப்ளீட் பண்ணினதுக்கு அப்புறம் தான் ஃபஸ்ட்டு கட்டிங் போட்டு ஒரு சாதா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு, அதுக்கு அடுத்தது ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருந்த ஒரு சாதா ப்ளவுஸ் இருந்தது, அதையும் நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த ப்ளவுஸ் தைக்கிறப்ப கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலேயே வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் வந்து முடிச்சாச்சு. இப்போ இது வந்து ஆறுமே வந்து லைனிங் ப்ளவுஸ் தான். நான் லைனிங் வந்து மூட்டை மூட்டை எங்கள் வீட்டுக்கார் வந்து அதை கட் பண்ணி அந்த ஓரம் எல்லாமே இது பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓவர்லாக்குமே வந்து அப்பப்போ வந்து போட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் கொஞ்சம் இடம் வந்து சின்னதாக இருக்குது அப்படிங்கிறனால நம்மளும் வந்து ரொம்ப நேரம் மிஷின்லேயே உட்காந்துட்ருக்கோம் அப்படிங்கிறதுக்காக கண்டினியூவாக உட்காந்துட்டு இருக்கக்கூடாதுன்ட்டு நானே எந்திரிச்சு ஓவர்லாக்குமே வந்து போட்டுக்கிறது. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ரெண்டு சாதா, நான் வந்து போகிற டைமிங் வந்து ஒரு பத்து பத்தரை அந்த டைமிங்க்கு தான் நான் வந்து கடைக்கு போவேன். கட்டிங் ஒர்க் இல்லை அப்படின்னா கட்டிங் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு நான் உட்கார்றதுக்கு முன்னாடியே, மிஷினில் உட்கார்றதுக்கு முன்னாடியே என்னென்ன நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படிங்கிறத எடு ஒரு பிளான் பண்ணிவிட்டு கட்டிங் போட்டு வச்சுக்குவேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டிச் பண்ண உட்கார்றது. ஏன்னா நம்ம வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தைச்சிட்டு தைச்சிட்டு கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு டைமிங் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு வேலையும் செய்யும்போது அந்த டைமிங் கீப்பப் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்ம நினச்சதை நினச்ச மாதிரி வந்து செஞ்சு முடிக்க முடியும். இந்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு இடையில கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்குமே வந்து இருந்தது. நான் ஒரு பத்தரை டு பத்தே முக்கால் அந்த டைமுக்கு தான் போனேன். போனோடனே வந்து ஸ்டிச் பண்ண உட்காந்துக்கிட்டு கட்டிங் போட்டுட்டு ஸ்டிச் பண்ண உட்காந்தேன்.
ஒரு மத்தியானம் வரையும் ஒரு ரெண்டரை மணிக்காட்ட லஞ்சுக்கு வீட்டுக்கு போயிட்டு ஒரு மூணு மணிக்கெல்லாம் வந்து வந்துடுவோம். ஏன்னா பக்கத்தில் வீடு அப்படிங்கிறதுனால வீட்டிலேயே போய் லஞ்சு முடிச்சுட்டு வந்துடுறது. அந்த டைம் வரையும் ரெண்டரை மணி வரையுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ரெண்டு சாதா ப்ளவுஸ் ஒரு லைனிங் ப்ளவுஸ் தான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் போயிட்டு வந்ததுக்கப்புறமேலு ஒரு ப்ளவுஸுக்கு கொக்கி கட்டி எடுத்து ரெண்டு ப்ளவுஸ்க்கு கொக்கி கட்டி எடுத்து வச்சுட்டு தைச்சதுக்கு அதுக்கடுத்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருந்தது. கொஞ்சம் அதையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமே தான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மூன்றைக்கு மூன்றைக்கு மேலேயே வந்து இருக்கும் இந்த ப்ளவுஸை ஸ்டார்ட் பண்ணுறப்ப. இதுக்கப்புறம் தான் வந்து நான் அஞ்சு லைனிங் ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தேன். நம்ம வந்து கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு க அப்படியே வந்து நம்மளோட ஸ்பீடு வந்து வந்துடும். அதனால வந்து நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக தைச்சிடலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறப்ப அதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிறது. ஏன்னா வந்து நம்ம அப்படியே பார்க்காம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபைனலாக நம்ம தான் வந்து அதை பிரிச்சுட்டு ஆல்ட்ரு பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். கஸ்டமருக்கு வந்து ஏதாவது சரியில்லை அப்படின்னா நான் ஆல்ட்ரு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, அதை நம்ம தப்பாக பண்ணிட்டோம், அதனால் நம்ம அதை சரி பண்ணியே தான் கொடுத்தாகணும் அப்படின்னு. இப்போ நான் வந்து தைச்சிட்ருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட் ப்ளவுஸு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு ஏழு டு ஏழரை வரையுமே வந்து கொஞ்சம் சந்தைக்கு போகிற வேலை இருந்தது. எங்கள் பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்தையும் அவங்கள வந்து கடையில் விட்டுட்டு ஷாப்பில் விட்டுட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரும் அப்படியே சந்தைக்கு போயிட்டு வந்துட்டோம். நைட்டுக்கு டின்னர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆல்ரெடி வந்து வீட்டில் வந்து சாம்பார் வச்சுருந்தது இருந்தது. எங்கள் பொண்ணே வந்து இட்லி ஊற்றி எடுத்துகிட்டு வந்துட்டா அப்படியே. அது எங்கள் பாப்பா கொஞ்சம் பெரியவளாயிட்டா அப்படிங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு டைலர் ஷாப் வச்சப்ப நான் ஒரு ரெண்டு மாதத்துலேயே வச்சுட்டு அதை வந்து எடுத்துட்டேன். அந்த டைமிங்கில் என்னால் குழந்தையும் சரியாக பார்த்துக்க முடியல, ரெண்டு பேர்த்தையுமான அவங்க ரொம்ப சின்ன குழந்தைங்க, அவங்களையும் சரியாக பார்த்துக்க முடியல, எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் சரியாக ஆள் இல்லை அப்படிங்கிறதா வந்து ஒரு இதாக இருந்தது. இப்போ வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, எங்கள் குழந்தைங்க, எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே. அதுவே வந்து நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட் தான். நம்ம ஒரு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு யாராவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா இன்னுமே நம்ம கொஞ்சம் எனர்ஜியாக அந்த வேலையை வந்து நம்மளால் செய்ய முடியும். இப்போ அடுத்தது வந்து இது ஆறு ப்ளவுஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே கஸ்டமர்ஸ் தான். இப்போ ஷாப் வச்சு பரவாயில்லை, எனக்கு வந்து ஒரு புது ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்குது. இல்லை நமக்கு கஸ்டமர்ஸ் நிறைய வருவாங்க, நம்ம வந்து கொஞ்சம் பிக்கப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வந்திருக்குது. இந்த ஒரு பாசிட்டிவ் இரு எனர்ஜி இருந்தாலே போதும், நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்து லைஃப்பில் நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஒரு ப்ளஸ்ஸாக வந்து இருக்கும். நம்ம எடுத்தோடனே வந்து தோ துவண்டு போயிடாமல், ஏதாவது நம்மளால் முடியா முடியல அப்படின்னு நினைக்காம, அந்த மாதிரி நினைக்காம நம்ம வந்து செய்கிறப்ப ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணத்தோட ஒவ்வொரு வேலையும் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு நல்லதுல தான் போய் முடியும்.
நான் ஸ்டிச் பண்ணுறது எல்லாத்துக்குமே செட் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து செட் ஆகாமலும் இருக்கும். ஏன்னா நம்மளோட கட்டிங் மெத்தடு ஒரு சிலருக்கு செட் ஆகும், ஒரு சிலருக்கு செட் ஆகாது. அதுக்காக நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. நேற்று மட்டும் ஒரு ப்ளவுஸை நான் ஒரு மூணு தடவை வந்து ஆல்ட்ரு பண்ணி தான் வந்து கொடுத்தேன். நேற்று ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். ஆனால் நேற்று நான் ஸ்டிச் பண்ணும்போது அந்த அளவு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. கரெக்டாக தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து கொடுத்ததுக்கு அப்புறமேலு அந்த அளவில் வந்து அவங்க ஒரு தடவை தான் போட்டு பார்த்துருந்தாங்க. ஆனால் அந்த அளவு எல்லாமே வந்து ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. கை, ஆம்கோல் கிட்ட இந்த மாதிரி வந்து எல்லா இடமே கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருக்குது. அந்த கிளாத் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லப்பர் கிளாத் மாதிரி இருக்குது. நம்ம இழுக்க இழுக்க நமக்கு எவ்வளோ தான் அப்படியே வந்து இழுத்துக்கிட்டே தான் இருக்குது. நானும் பிடிச்சி தான் கொடுத்தேன். திருப்பியும் வந்து பிடிச்சி கொடுத்ததுக்கு அப்புறமேலு அவங்களுக்கு ஷோல்டர் வந்து கரெக்டாகவே உட்கார மாட்டேங்குது, ரொம்ப கழண்டுட்டு வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. சரி, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு தடவை நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்து வந்து கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரி ஓகே, நான் ஒரு சாதா ப்ளவுஸ் கொடுக்குறேன், நீங்கள் வந்து அந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் கட்டிங் போட்டு கொடுங்க, ஸ்டிச் பண்ணி கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நம்ம வந்து நம்மளோட உழைப்பை எப்பயுமே வந்து பெஸ்ட்டாக தான் கொடுக்குறோம். ஆனால் ஒரு சிலருக்கு அது வந்து செட் ஆகாமல் போயிடுது. அதனால நம்ம ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்லை. செட் ஆகிறவங்களுக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். செட் ஆகலை அப்படின்னா நம்ம அவங்க வந்து வேறு பக்கம் கொடுத்துக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்மளாக இருந்தாலுமே அதே மாதிரி தான். நம்ம ஒரு துணி எடுக்கிறோம், அதுக்கான லைனிங்கு, மெட்டீரியல்ஸு ப்ளஸ் அதோட வந்து தையக்கூலி இதெல்லாம் கொடுத்து அந்த ப்ளவுஸு நமக்கு செட் ஆகலை அப்படின்னா நமக்கு அது வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். என்ன நான் நினைக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் யாருக்காவது தைச்சு கொடுத்து செட் ஆகலை அப்படின்னு நினைக்கிறப்ப எல்லாமே வந்து எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு சொல்கிறது, இப்போ டாக்டர்ஸ் கூட நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் வந்து எல்லாத்துக்கிட்டேயுமே பார்த்தா தான் எல்லாருமே வந்து எல்லா டாக்டர்கிட்டையும் பார்த்தா வந்து செட் ஆகுதா கேட்குதா, ஒரு சிலர்கிட்ட பார்த்தா தானே ஒரு சிலருக்கு செட் ஆகுது, அந்த மாதிரி தான். எல்லாத்துக்குமே நம்மளால் வந்து பர்ஃபெக்டாக ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியாது. ஒரு சிலரோட உடம்பு வாக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச வரையும் நம்ம வந்து அதை வீண் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காக நம்ம பண்ண போகிறது வந்து கிடையாது. அதையும் மீறி அவங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா நம்ம வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் அதை ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் ஸ்டி ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது யார் யாருக்கு கரெக்டாக இருக்கோ அவங்களுக்கு மட்டும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. ஏன்னா அது நீங்கள் ஒரு எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு சரியாக வரல அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிடக்கூடாது. அதுக்காக தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிற ப்ளவுஸு, இதில் அஞ்சாவது ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இது ஏழாவது ப்ளவுஸு. மார்னிங் ரெண்டு சாதா ப்ளவுஸ் ப்ளஸ் அதோட வந்து லைனிங் அஞ்சும். எனக்கு கொக்கி கட்டுறதுக்கு வேறு ஆள் வேறு யாருமே சரியாக கிடைக்கல.
இருந்த ஒருத்தவங்களும் வந்து அவங்க அங்கே கடைக்கு பக்கத்தில் இருந்தாங்க அப்படிங்கிறனால கடையை ஷிஃப்ட் பண்ணிட்டதுனால எனக்கு ஆள் இல்லாதனால இப்போ கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நானே வந்து முடிச்சுட்டு முடிச்சுட்டு கொக்கி கட்ட வேண்டியதாக இருக்குது. எங்கள் பொண்ணு வந்து கட்டி கொடுப்பாப்படி, கொஞ்சம் ஒவ்வொரு டைம் வந்து நல்லா கட்டுவாப்படி, ஒவ்வொரு டைம் வந்து கொஞ்சம் சுமாராக கட்டுவாப்படி. ஆனால் வந்து அதனால் சரி பாப்பா உனக்கு பத்து ரூபா தரேன், நீ வந்து நல்லா கட்டி கொடு அப்படின்னு சொல்லி சொன்னேன். நல்லா இல்லை அப்படின்னா பிரிச்சுட்டு நீ தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிடுறேன். எங்கள் பொண்ணுக்கிட்ட தான் இப்போ கொஞ்சம் லீவு அப்படிங்கிறதுனால வேலை வாங்கிட்டு இருக்கிறேன். அதுக்குள்ளார யாராவது வந்து நமக்கு கொக்கி கட்டுறதுக்கு ஆள் கிடச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஸ்டிச்சிங், கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் இதெல்லாமும் பார்த்துட்டு நம்ம வந்து எம்மிங்கும் கொக்கியுமே வந்து பண்ணோம் அப்படின்னா அந்த அதில் போகிற டைமிங்கே நம்ம வந்து இதுலேயே போட்டுடலாம். நம்ம இன்னும் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கே பண்ணலாம். நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வேலை வந்து சீக்கிரமாக முடியும். அதுக்காக தான் இப்போ ஒவ்வொரு இதுலேயுமே பார்த்திங்கன்னா இந்த நெக்கில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமேலே இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா வர கிளாத் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம மடித்து டபுள் ஸ்டிச்சஸ் போடுறோம் இல்லைங்களா, நம்ம போடும்போது நமக்கு அந்த இடத்துல உள்பக்கமாக எக்ஸ்ட்ராவாக துணி எதுவுமே வந்து வெளியில் நீட்டிகிட்டு இருக்காது. நல்லா ஒரு கரெக்டான ஒரு ஃபினிஷிங்லேயும் டபுள் தையல் மட்டும்தான் வந்து தெரியும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து திருப்பிட்டும் நம்ம ஒரு தடவை வந்து கட் பண்ணி விட்டுறணும். இப்போ நான் அடுத்தது வந்து ஸ்டிச் பண்ண போகிறது எட்டாவது ப்ளவுஸ் தான். எப்படியோ வந்து ஒரு குறிக்கோளோட நான் வந்து எல்லா ப்ளவுஸஸுமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த ப்ளவுஸை முடிக்கும்போது எனக்கு வந்து ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. எங்கள் பாப்பா, என் த தம்பி, எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே வந்து என் கூட தான் இருந்தாங்க. சரி நம்ம வீடு பக்கத்தில் தானே, இப்போ போய் மட்டும் என்ன பண்ண போகிறோம், சாப்பிட்டாச்சு தானே, நம்ம வந்து தூங்குறதுக்கு போனால் போதும், இந்த ப்ளவுஸையும் நீ வந்து கம்ப்ளீட் பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா எனக்கு ஏதாவது எடுத்துகிட்டு அதில் பெண்டிங் விட்டுட்டோம் அப்படின்னா எனக்கு சரியாக தூக்கம் கூட வராது. இந்த ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணிடணும்னு நினச்சோமே, இன்னும் முடியலையே அப்படிங்கிற மாதிரியே தான் வந்து நான் நினச்சிட்ருப்பேன். அதனால தான் வந்து அந்த ப்ளவுஸையும் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஆனால் ஆல்ரெடி நான் கணக்கு போட்டது மொத்தமாக ஏழு ப்ளவுஸுக்கு தான். ஆனால் எக்ஸ்ட்ரா ஒரு ப்ளவுஸ் வந்து காலையில் மார்னிங் ஆர்டர் வந்தது. அது மூணு மணிக்கே வேணும்னு சொல்லி கேட்டதுனால நான் உடனே வந்து அதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டையுமே சொல்கிறது உங்களுக்கு எப்போ ப்ளவுஸ் வேணும்னாலும் வந்து உடனே வாங்கிக்கலாம் அப்படின்னு தான். ஏன்னா அவங்க ஒரு எமர்ஜென்சிக்காக தான் கேட்குறாங்க. அந்த கேட்குற டைமுக்கு நம்மளால் ப்ளவுஸ் கொடுக்க முடியல அப்படின்னா நமக்கு கஸ்டமர்ஸ் வந்து கம்மியாயிருவாங்க. இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் ஸ்டி ஸ்டிச் பண்ணி கொடுத்து பாருங்கள். சீக்கிரமாக அவங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க இன்னுமே வந்து உங்களுக்கு கஸ்டமர்ஸ் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு வந்து நிறையா இருக்கும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் தான் வரும். கொஞ்சம் ஏதாவது லூஸ் ப்ராப்ளம் அந்த மாதிரி தான் வந்து வரும். அதை எல்லாமே நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். அதுவும் இப்போ இருக்கிற மெட்டீரியல்ஸை பொறுத்து தான். அந்த மெட்டீரியல்ஸ் ஒவ்வொன்றும் ரொம்பவும் லூ லூஸ் கொடுக்குற மாதிரியும் இருக்குது, டைட் ஃபிட்டிங்லேயும் இருக்குது. அந்த மெட்டீரியல்ஸ்னால தான் வந்து அந்த ப்ராப்ளம்ஸுமே வந்து வருது. நீங்கள் வந்து கொஞ்சம் லூஸ் கொடுக்குற மாதிரி இருக்கிற கிளாத்து அப்படின்னா கிராஸ் கட்டிங் போட்டிங்க அப்படின்னா கழுத்தெல்லாமே வந்து லைட்டாக டைட் பண்ணியே வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து அவங்க போட போட கொஞ்சம் லூஸ் வந்தாலும் வந்து அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்துடும். ஒரு நூல் அளவுக்கு ஒரு அரை இன்ச்சாவது டைட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுங்க. நான் வந்து அந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா அவங்க போட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு கழுத்து லூஸ் வருது அப்படின்னா அதை நம்ம வந்து கொஞ்சம் டைட் பண்ணி மேலே ஏற்றி ஸ்டிச் பண்ணோம்னா அவங்க போட போட கொஞ்சம் கீழே இறங்கிக்கும். ஃபைனலாக எல்லாமே ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.